தமிழக பகுதியிலிருந்து கேரளாவிற்கு கடத்தப்படும் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க இரு மாநில அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் உத்தமபாளையம் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் தமிழக எல்லையில் அமைந்துள்ள மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தில் குறிப்பாக கம்பம் பகுதியிலிருந்து அதிகப்படியான ரேஷன் கடையில் வழங்கப்படும் இலவச அரிசிகள் கேரளாவிற்கு அதிகப்படியாக கடத்தப்படுகிறது. அதனை தடுப்பதற்காக இரு மாநில அதிகாரிகளுடன் உத்தமபாளையம் கோட்டாட்சியர் தாட்சாயினி தலைமையில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் தேனி மாவட்டம் கம்பம் நகர்மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உணவு மற்றும் குடிமைப் பொருட்கள் கடத்த தடுப்பு மற்றும் பாதுகாப்பு பிரிவு காவல்துறையினர், பொது விநியோகத்துறை அதிகாரிகள் என இரு மாநில அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் ரேஷன் அரிசி அரிசியாகவும் மற்றும் மாவாகவும் கடத்தப்படுவதை அதிகப்படியான அதிகாரிகளை பணியில் அமர்த்தி தடுக்கப்பட வேண்டும் என ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.